அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Frooti Varna 2012, 2012. Owner பார்த்தீங்கன்னா second owner condition, top end model. AC, power steering, power window, airbag, ABS, alloy wheels, button start, double கீயோட வண்டி பாருங்கள். சும்மா ஒரு வெள்ளை குதிரை மாரி ஒரு மெரிட்டான வண்டி வந்துக்குது. மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க ஹுண்டாய் வர்ணா, அதுவும் ஃப்ளூட்டிக் வர்ணா டாப் மாடல் வண்டி. வண்டி உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 88,000 தான் சார் ஓடி இருக்குது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இந்த பம்பராண்டு சின்ன ஒரு டச்சப் ஒர்க்கு மட்டும்தான். மற்றபடி எங்கேயும் உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா நியூ பிராண்ட் SX variant வண்டி. வாட்டர் வாஷோ ரப்பிங் பாலிஷோ எதுவுமே பண்ணலை. அப்படியே வீடியோ அப்டேட் பண்ணுறோம் பாருங்கள். வண்டி ஓகேனாக்கா பக்கத்துலேயே வந்து எஸ்டிஎஸ் கார் வாஷில் விட்டு வாட்டர் வாஷ் ரப்பிங் பாலிஷ் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் சார் வண்டி. நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. லாங் டிரைவ்க்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 5 பேர் நல்ல ஒரு லக்ஸரியாக போயிட்டு வரலாம். கிலோமீட்டர் வெறும் 88,000 தான் ஓடிக்குது. நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். Steering control, company music system எல்லாமே வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். இன்னும் வாட்டர் வாஷோ இன்டீரியர் க்ளீனிங்கு எதுவுமே பண்ணல. வண்டி வந்துச்சு அப்படியே வீடியோ அப்டேட் பண்ணுறோம். இன்னும் வாட்டர் வாஷு ரப்பிங் பாலிஷ் போட்டால் சூப்பராக இருக்கும் சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும் இல்லை, ஸ்விஃப்ட்டு 2017 சிங்கிள் ஓனர், வெறும் 70,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்துக்குது. Hyundai Creta 2016 single owner, TN 25, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி வந்திருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. ஜைலோ கேட்டிங்க, 2012 2012 ஜைலோ ஒன்று வந்துக்குது. அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஷாப் வீடியோவும் போட்டுக்கிறேன் பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் யோகோமா சூப்பராக இருக்கும் சார். வண்டியில் ஒரு ரூபா செலவு கிடையாது. உண்மையிலே வண்டி வேறு லெவலில் இருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.75 கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி Hyundai Frooti Varna. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நன்றி, வணக்கம்.